என்பதை தெரிந்து கொண்டாயா?
ஆரம்பது முந்நூறு.
ஆ
சரி ஏசாமி, நீ யாரு, உன் பேர் என்ன, உன் நாடு நகரபதி, உன் தாய் தந்தை யாரு அப்படின்னு ஒவ்வொன்றா சொன்னா அப்படி விளக்கமா தெரியும் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதோ தெரிவிக்கின்றேன்.
ஆமா சாமி, சொல்லு.
ஆ நந்தரங்கம் மாதம் நச்ச நான் சுந்தர வடிவம் உள்ள நான் பாஞ்சாலி என்னும் மாது வந்தேன் பொய்யாரமாக. நான் பாஞ்சாலி என்னும் மாது வரேன்.
ஒரே
நன்ன நடந்து பின்ன சாட குலுங்க நான் பாஞ்சாலி என்னும் மாது வந்தேன் சாபை நாடி. பாஞ்சாலி என்னும் மாது வரேன். வாழப்பருவமுள்ள ஒரு சோழ கூயில போல நான் பாஞ்சாலி என்னும் மாது வந்தேன் ஒய்யாரமாக. நான் பாஞ்சாலி என்னும் மாது வரேன். பாஞ்சாலி என்னும் மாது எப்படி இருந்தாலும் அண்ணன் நட நடந்து பின்ன சடகுலுங்க இப்படி ஒய்யாரமா வந்திருக்கிறனே, என்னுடைய பெயர் தான் பாஞ்சாலி.
ஆமாப்பா. சரி. ஆமா. ஆஹா. ஓ பேரோ பா பதினஞ்சடி.
ஏய்,
ஓய் பாட்டி சாப்பம் கொடுத்தே எனக்கு இப்ப பழிக்கல. எத்தனை சாப்பத்தை நான் சாப்பிட்டு இருப்பேன்? ஆ சொல்லு பார்க்கலாம். உன் சாப்பம் என்ன பண்ண முடியும்? ஆ சாப்பம் கொடுக்குறேன், அவனுக்கு பணம் கொடுத்துறேன். சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுது.
இந்த பாஞ்சால யாகத்திலே யாகத்திலே வாங்கி பத்தினியா நான் பிறந்தேன் நான் பிறந்தேன். அந்த அக்கினியின் யாகத்திலே யாகத்திலே அந்த பாஞ்சால மாந்த யாகத்திலே பத்தினியா அம்மா நான் பிறந்தேன். பாஞ்சால யாகத்தில
கண்ணே நானும் கேக்குறேன், என்ன சாமி பண்ற?
அப்படி இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
பாஞ்சால யாகத்துல பத்தினியா நான் பிறந்தேன்.
சரி. ஆஹா.
அக்னியின் யாகத்துல இந்த அருங்கிளியா நான் பிறந்தேன்.
சரி. அம்மா, அக்கினியாகத்தை நீ பிறந்த பாஞ்சாலியாக.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி இருந்தாலும் ஆ என்னை ஈண்டெடுத்த தாய் தந்தை யாருன்னு கேட்குறீங்க.
அந்த அக்கினியாகத்துல அந்த அக்கினியாகம் யாரு வளர்த்துனாங்க? யாரு உன் தாய் தந்தை சொல்லு. ஆமா, அந்த அக்கினியாகத்துல நீ யார் யார் பிறந்தீங்க? ஆமா.
என்னுடைய தந்தை யாரோ பாஞ்சால சோழன்.
சரி. ஓ, பாஞ்சால ராஜன்.
ஆமா.
சரி.
தாயாரோ கோகிலாதேவி.
ஆ கோகிலாதேவி.
ஆமா.
கோகிலாதேவிக்கும் பாஞ்சால மன்னனுக்கும் ஆ சரி.
இப்படி கோகிலாதேவிக்கும் பாஞ்சால மன்னனுக்கும் திருமணமானது நடைபெற்று புத்திர பாக்கியமானது இல்லை.
குழந்தைங்களே கிடையாது.
ஆமா.
சரி.
அப்படி இருக்கின்ற தருணத்திலே என்னுடைய தந்தையாராகிய பாஞ்சால சோழன் என்ன செஞ்சார் தெரியுமா?
ஆமா. சரிம்மா, சொல்லுமா.
ஒரு அக்கினி வேள்வி ஒன்றை நடத்தினார்.
ஓஹோ, சரி.
ஆமா.
ஆ ஏழு வீடு.
அந்த அக்கினி வேள்வியிலே நான் பத்தினியாக பிறந்தேன்.
அண்ணா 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 அண்ணா
ஓ, பத்து நாள் பெண் பிறந்தீங்க சாமி.
ஆமா. அப்படி அந்த அக்கினி வேள்வியில நான் மட்டும் பிறக்கல,
ஆ பின்ன யார் யார் பிறந்தீங்க?
இரு, எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
என்னோட ஓம் என்ற ஒரு சொல் ஒன்று பிறந்தது.
ம், ஒரு சொல்லு ஒன்று.
ஆமா.
ஆ ஆ ஒரு வில்லு ஒன்று பிறந்தது.
சொல்லோடு கூடிய ஒரு வில் ஒன்று பிறந்தது. ஆமா.
சரி.
என்னுடைய அண்ணனாகிய துஷ்டதோமனன் பிறந்தான்.
ஆமா. ஆகா, அதாவது ஒரு வில்லொன்னு சொல்லொன்னு மன்னனாகி திருச்சுத்துமன், இப்படின்னு நீங்க நாலு பேர் பிறந்தீங்க.
ஆமா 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 ஆ ஆமா ஆமா, மூவரும் பிறந்தோம்.
அப்படி பிறந்த ஆ சரி சாமி.
அப்படி இருந்தாலும்
பிறந்தாலும்
எனக்கு திருமணம் நடத்தி வைக்கணும்னு சொல்லி என்னுடைய தந்தையார் என்ன செய்தார் தெரியுமா?
ஆ என்ன செய்யா?
ஐம்பத்தி ஆறு தேச நாடுகளுக்கும் லிகிதம் ஒன்றை அனுப்பி வைத்தார்.
சரி. ஓ, நிகதம்.
ஆமா.
ஆ பாஞ்சால் நாட்டிலே சுயமரம் யாருக்கு?
யார் ஒருவர் ஆமா ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பாஞ்சாலிக்கு. ஆறு ஆதாலும் சரி, அச்சக்காரன் பிச்சைக்காரன் பாடி பரதேசி யார் வந்து வில்லு வளைச்சாலும் வெற்றி பெண்ணாங்க பொண்ணு பொண்ணை தரேன் அப்படின்னு பாஞ்சால மன்னன் பரிசாட்டினாரு. அப்போ யார் அங்க வந்தாங்க?
அப்படி இருந்தாலும் யார் ஒருவர் அந்த அறுபது அடி மார்கொண்ட கோதண்ட வெள்ள யார் வளர்க்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் என்னுடைய பெண்ணை திருமணம் செய்தேன்னு சொல்லி என்னுடைய தந்தையார் சொன்னார்.
ஆ சரி. ஆமா. சரி சாமி. சரி.
அப்படி இருந்தாலும் நான் யாரை மணமுடித்தேன் தெரியுமா?
ஆ யார் சாமி?
அதான் தெரிவிக்கின்றேன்.
ஆ சொல்லு.
இந்த குருநாடு குருகுலமா குருகுலமா அம்மா, அந்த குந்தியம்மா பெற்ற பால பெற்ற பால சரியான சந்திரகுல சந்திரகுல வாங்கி அந்த பாண்டுராஜன் பெற்ற பால பெற்ற பால அந்த குருநாடு வாங்கி அந்த குருகுலமா இந்த குந்தி அம்மா அம்மா பெற்ற பால குருநாடு குருகுலமா. அப்படி இருந்தாலும் என்னை மணமுடித்தவரோ குருநாடு குருகுலம் குந்தி அம்மா பெற்ற பாலன், சரியான சந்திரகுலம் பாண்டுராஜன் பெற்ற பாலன்.
ஆ ஆமா சாமி. சரி சரிம்மா. சரி
இப்படி பாண்டவர்கள் பெற்றெடுத்த ஐவரிலே இருவருக்கும் மூத்தவராக இருவருக்கும் இளையவராக விளங்கக்கூடிய நடுவிலே பிறந்த ஆளாள அழகு மன்னன் அர்ஜுனன் என்னை மணமுடித்தார்.
அம்மா. சரி ஆ சரி ஆமா. அம்மா அர்ஜுனிங்க மலைத்துங்க.
ஆ ஆமா.
அர்ஜுனை மலைத்து நீங்க ஐவருக்கும் அம்மா அப்பா லட்சுமி அவளை கஷ்டப்பட்டு அர்ஜுனனை கல்யாணம் பண்ணி ஏதோ கொலை பண்ணாரா?
ஆ ஆ ஆ ஆ ஆ நானும் ஐவருக்கும் தேவி அழியா பத்தினியா பிறந்தேன்.
அதுக்கு எந்த அதுக்கு எந்த புளுத்து புளுத்துற
அதனால ஏய் இஷ்டத்துக்கு வார்த்தை பேசுன
கேப்பாப்பா என்ன பொம்பளையெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இல்ல பொம்பளை எத்த சோடு பொம்பளை.
ஏ மணி கம்முனு.
உனக்கு என்ன பிரச்சனை?
அப்படி இருந்தா கூட்டிட்டு போகும்போது அவரிடத்துல என்ன சொன்னார் தெரியுமா?
ஆமா என்ன சொன்னாங்க?
அம்மா, நானும் ஒரு கனி ஒன்றை கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி என்னுடைய கணவர் சொன்னார்.
ஆ ஓஹோ சரி ம்
அப்படி இருந்த பொழுது என்னுடைய தந்தை குந்தமாதேவி என்ன சொன்னார் தெரியுமா? ஆனால் கனியாக இருந்தால் ஐவரும் சேர்ந்து பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் சொல்லி என்னுடைய அத்தையாகிய குந்தமாதேவி சொன்னார். அப்படி இருந்தாலும் ஆனால் அம்மா, நானும் ஒரு கன்னி பெண் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி என்னுடைய கணவர் சொன்னார்.
ஆ சரி ஏ ஏ ஆனா
அப்படி இருந்தாலும் ஆனால் மகனே, நான் சொன்னா சொன்னதுதான்.
அதான்
நான் எப்படி அந்த கனியை ஐவரும் பங்கிட்டுக் கொள்ளுங்கன்னு சொன்னேன், அதே போல இந்த கன்னி பெண்ணை நீங்க ஐவரும் சேர்ந்து அழியா பத்தினியா வாழ்ந்து வரணும்னு சொல்லி.
சரி சாமி. ஆ இப்போ நீ வந்து அழியாத பத்தினி இருக்கிற அம்மா மகாராணி சாமி, நீ சாமி, நீ கடவுள்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ எதுக்காக வந்த?
ஆனால் இருந்தாலும் நான் வந்த விஷயம் உன் பெரியமானவங்க, உன் பெரியமானவங்க அது தருமர் புத்திரன், தருமபுத்திரன் மகாராஜா உன்னை வர சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
தருமரு பாப்பலாம் இப்படி முடியா.
ஆ போலாம்.